சீனாவின் ஆழமான தொழில்நுட்ப டீப்டெக் தொடக்க நிறுவன சுற்றுச்சூழலைப் போலவே, இந்தியாவிலும் அதுபோன்ற ஒரு சுற்றுச்சூழல் உருவாக்கவும். அதன் வெற்றியை பிரதிபலிக்கவும் இந்தியா இலக்கு வைத்துள்ளது. வர்த்தக அமைச்சர் பியூஷ் கோயல், கல்வித்துறை, தொழில்துறை மற்றும் அரசுக்கு இடையேயான ஒத்துழைப்பை வலியுறுத்தினார். மேலும், திறமை மற்றும் சிக்கனமான புத்தாக்கத்தில் இந்தியாவின் பலத்தையும் ஒப்புக்கொண்டார். செயற்கை நுண்ணறிவு, குறைக்கடத்திகள் மற்றும் நிலையான தொழில்நுட்பம் போன்ற துறைகளில் பொறுமையான மூலதனம் மற்றும் கவனம் செலுத்த வேண்டியதன் அவசியத்தையும் கோயல் எடுத்துரைத்தார். நிதி மற்றும் சாதகமான கொள்கைகள் உள்ளிட்ட கணிசமான அரசாங்க ஆதரவு மூலம் அலிபாபா மற்றும் டென்சென்ட் போன்ற உலகளாவிய தொழில்நுட்ப நிறுவனங்களை உருவாக்குவதில் சீனாவின் சாதனைகளை கோயல் சுட்டிக்காட்டினார். இதேபோன்ற அணுகுமுறை இந்திய ஆழமான தொழில்நுட்ப தொடக்க நிறுவனங்களை வெற்றிக்குத் தள்ளும் என்று நம்புகிறார். சவால்களை ஒப்புக்கொண்ட அதே வேளையில், இந்தியாவின் ஆற்றல் குறித்து கோயல் நம்பிக்கை தெரிவித்தார், குறிப்பாக அதன் இளம் மக்கள்தொகை மற்றும் ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டில் அதிகரித்து வரும் கவனத்தை கருத்தில் கொண்டு. கூட்டுறவு சுற்றுச்சூழல் அமைப்பு மற்றும் நீண்டகால முதலீட்டு உத்திகளின் முக்கியத்துவத்தை அவர் வலியுறுத்தினார். இளம் தலைமுறையினர் மற்றும் ஆராய்ச்சி மேம்பாட்டில் அதிகரித்து வரும் கவனம் ஆகியவை இந்தியாவின் ஆற்றலுக்கு மேலும் வலு சேர்க்கும் என்றும் குறிப்பிட்டார்.